செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத் தேன் வந்து பாயுது காதினிலே, இது நாம் அனைவரும் அறிந்ததே. இன்று இந்த மேடையில் இருந்து பார்க்கும் பொழுது எனக்கு சொல்ல தோன்றுகிறது என்னவென்றால், செந்தமிழ் நாடென்னும் போதினிலே பெரும் முதலீடுகள் வந்து பாய்கிறது இந்த நாட்டிலே என்று. அது உண்மைதான், வெறும் புகழ்ச்சி அல்ல. மதுரை என்றாலே நினைவிற்கு வருவது மீனாட்சி அம்மன் திருக்கோயில், திருமலை நாயக்கர் மஹால், மல்லிகை மற்றும் மறிக்கொழுந்தின் வாசம்தான். இவை இந்த தூங்கா நகரத்தின் அடையாளங்கள். இந்த அடையாளங்களை மேலும் பெருமைப்படுத்தும் வண்ணமாக புது அடையாளம் தந்து மதுரையை ரீபிராண்ட் செய்ய போவது இந்த இன்வெஸ்ட்மெண்ட் கான்க்ளேவ். தமிழகத்தின் கேட்வே டு the south என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மதுரையை ஒரு தொழில் நகரமாக உருவாக்க வேண்டும் என்று இந்த அரசாங்கம் பல முயற்சிகளை எடுத்துள்ளது.